திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் எட்டு, பாயிரம் கடவுள் வணக்கம். கடவுள் வணக்கம் என்ற பகுதியில் சிவபெருமான் வணக்கமாக அமைந்த திருப்பாடலை சிந்தித்தோம். இதற்கு அடுத்ததாக அமைகின்ற திருப்பாடல் சிவசக்தி வணக்கமாக அமைவது. சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி, உத்தரிய தொடித்தோள் போற்றி, கரும்புருவச் சிலை போற்றி, கவுணியர்க்குப் பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கையற்கண் எம்பிராட்டி அரும்பும் இள நகை போற்றி, ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி என்பது சிவசக்தி வணக்கமாக அமைகின்ற திருப்பாடல். அம்பிகையின் கேசாதி பாதம் முதல் வணக்கம் கூறுகின்ற விதமாக இத்திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்து ஆண்ட அங்கையர்கண் எம்பிராட்டி. அங்கையர்கண் எம்பிராட்டி என்பது ஸ்ரீ மீனாட்சி அம்மையை குறிக்கின்றது. அம்மையார் இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்து ஆண்ட பெருமாட்டி, இரும்பு போன்ற வலிமையான என்னுடைய மனத்தை இளகச் செய்து என்னை அடிமை கொண்டு அருளிய மீனாட்சி அம்மையார், ஆணவத்தில் அழுந்தி கிடந்த என்னை அதிலிருந்து எடுத்து அடிமை கொண்டு அருளிய மீனாட்சி அம்மையாராகிய எம்பிராட்டியார், அவருடைய சுரும்பு முரல் கடிமலர் பூங்குழல் போற்றி. அவருடைய பூங்குழல் அது வண்டுகள் தேன் உண்டு இசை பாடும் வாசனை உடைய மலர்களை அணிந்த பொலிவினை உடைய கரிய அடர்ந்த நீண்ட திருக்கூந்தல், அப்பெருமாட்டியின் அந்த கூந்தலுக்கு நமஸ்காரம் போற்றி வந்தனம். உத்தரிய தொடித்தோள் போற்றி. உத்தரியத்தையும் தொடியையும் வளையல்களையும் அணிந்த எம்பெருமாட்டியின் திருத்தோள்களுக்கு போற்றி வந்தனம். சிலை கரும்புருவம் போற்றி. வில் போன்று வளைந்த கரிய திருப்புருவங்களுக்கு வந்தனம். கவுணியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி. கௌண்டின்ய கோத்திரம் என்ற கவுணியர் கோத்திரத்தில் தோன்றி திரு அவதாரம் செய்து அருளிய ஆளுடைய பிள்ளையாராகிய எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு பால் சுரந்து அருளிய பொற்கலசம் போன்ற திருத்தனங்களுக்கு வந்தனம். அரும்பும் இளநகை போற்றி. தோன்றுகின்ற திரு புன்னகைகளுக்கு வந்தனம். ஆரண நூபுரம் சிலம்பும் அடிகள் போற்றி. வேதமாகிய சிலம்புகள் ஒலிக்கின்ற திருவடிகள் போற்றி. திருவடிகளுக்கு வந்தனம் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. கேசாதி முதல் திருவடி வரை எம்பெருமாட்டிக்கு வணக்கம் கூறுகின்றார் ஆசிரியர். எம்பெருமாட்டி எம்பிரான் திரு ஞானசம்பந்த பெருமானுக்கு திரு ஞானப்பால் ஊட்டி அருளினார். ஆன்மாக்கள் உய்யும் பொருட்டு புறச்சமய தருக்கு ஒழியவும் சைவ சமயம் ஓங்கவும் திரு ஞானப்பால் ஊட்டின திருத்தனங்களுக்கு அமைகின்ற போற்றி அது சைவஸ்தாபனம் செய்தருளிய திரு ஞானசம்பந்த பெருமான் என்ற சைவ சமய ஆச்சாரியாருக்கு அருள் புரிந்த அந்த கருணை, அதன் மூலம் ஆன்மாக்களுக்கு எம்பெருமாட்டி அருளிய கருணையை போற்றுவதாக அமைகின்றது. அதே போன்று ஆன்மாக்களின் பிறவி வெப்பம் ஒழிவதற்காக பேரின்ப நிழல் தருவது எம்பெருமாட்டியின் திருவடி. செம்பில் களிம்பு போல ஆணவத்தோடு அத்துவிதமாயிருந்த ஆன்மாக்களை ஞான கிரியைகளால் எடுத்து அன்று தொட்டு இச்சை வழி மாயையினால் தனு கரண புவன போகங்களை கொடுத்து அவரவர்கள் செய்கின்ற கர்மங்களுக்கு ஈடாக திரோதான சக்தியாய் நின்று மாயேயமாகிய கரண சையோக விஷயங்களை இன்புருவாய் நுகர்வித்து தொலைத்து இரு வினைகளும் ஒத்த வழியில் மலபரிபாகத்தில் சக்தி நிபாதம் விளங்க கருணை வடிவாய் நின்று அருளுபவள் எம்பெருமாட்டி. எனவே இரும்பு மனம் குழைத்து என்னை எடுத்தாண்ட அங்கையர்கண் எம் பிராட்டி என்று ஆசிரியர் போற்றுகின்றார். இத்திருவருள் கருணையையே சிவப்பிரகாசம் போற்றுகின்றது. இணைய பல பிறவிகளில் இறந்து பிறந்து அருளால் இரு வினைகள் புரிந்து அறுத்தும் இது சகலம் அகலா முனம் மருவும் இரு பயனும் ஒரு காலத்து அருந்த முந்துநுகர் உந்து பயன் அந்தமுற வந்த வினையும் எதிர்வினையும் முடிவினை உதவு பயனால் நேராக நேராதல் மேவும் கால் முற் சினமருவு திரோதாயி கருணையாகி திருந்திய சத்தி நிபாதம் திகழுமன்றே என்று சிவப்பிரகாசம் எம்பெருமாட்டி திரோதான சக்தியாக இருந்து உயிர்களின் மலத்தை கெடுத்து பின்னர் கருணையான அருள் சக்தியாக இருந்து சக்தி நிபாதத்தை உயிர்களிடம் பதியச் செய்கின்ற திருவருள் கருணையை போற்றுகின்றது. இனி அடுத்த திருப்பாடலாக பரசிவ வணக்கம் அமைகின்றது. பூவண்ணம் பூவின் மணம் போல மெய்ப்போதம் இன்பம் ஆவண்ண மெய்கொண்ட அவன் தன் வலியானை தாங்கி மூவண்ணல் தன் சந்நிதி முத்தொழில் செய்ய வாழா மேவண்ணல் அன்னான் விளையாட்டின் வினையை வெல்வாம் என்பது பரசிவ வணக்கமாக அமைந்த திருப்பாடல்.
பூவும் பூவின் நிறமும் பூவும் பூவின் மணமும் அபேதமாய் நிற்கும். பூ என்பது பொருள், அந்த பூவின் நிறம், அந்த பூவின் மணம் என்பது குணம். எனவே பொருளும் அதன் குணமும், அதாவது குணியும் குணமும் அபேதமாய் நிற்பவை. அதுபோன்று சிவபெருமானின் திருமேனி என்பது சத் சித் ஆனந்தம் என்ற உண்மை அறிவு ஆனந்தம். அதுவே சிவபெருமானின் திருமேனி. அதுவன்றி சிவபெருமானின் திருமேனி வேறு இல்லை. அப்படி சத் சித் ஆனந்தம் இவைகளே திருமேனியாகும் வண்ணம் கொண்டருளிய சிவபெருமான் அச்சிவபெருமானினுடைய சக்தியின் ஏவலை மேற்கொண்டு சிவசக்தியின் சங்கல்பத்தினால் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் என்ற திரிமூர்த்திகளும் சிவசக்தியின் சந்நிதியில் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்று மூன்று தொழில்களையும் செய்கின்றார்கள். சித் மற்றும் ஜட பேதமாயிருக்கின்ற சகல தத்துவங்களையும் அதோடு அருவம் உருவம் அருவுருவமாகிய தத்துவ கர்த்தாக்களையும் கடந்து நிற்கின்ற சுத்த சிவம் தன் சந்நிதி மாத்திரத்தால் இயக்கி மற்ற அனைத்தையும் இயக்கி தான் இயங்காது நிற்கும் தன்மையன். அப்படி ஆன்ம கோடிகளுக்கு என்ன வேண்டுமோ அவற்றை தனது ஏவலால் வழங்கி அருள் புரிவார். அத்தகைய சிவத்தின் திருவிளையாடல்களை அசைவற்றிருக்கும் அக்கடவுள் புரிந்தருளிய திருவிளையாடல்களை கூறுவதனால் நாம் வினை என்ற பகையை வெல்வோம், கர்ம மலத்தை போக்கிவிடுவோம் என்று பரசிவத்திற்கு வணக்கம் கூறுகின்றார் ஆசிரியர். தன் அடியார்கள் வேண்டியவற்றையெல்லாம் வேண்டியவாறே அளித்து மலங்களை துடைத்து தன் திருவடியில் சேர்த்து கொள்வதே இறைவனினுடைய ஆதி குணமாகும் திருவிளையாடல். அப்படி பெருமான் புரிந்தருளுகின்ற திருவிளையாடலை ஓதுதல் ஓதுவித்தல் முதலிய சிவபுண்ணியங்களினால் நாம் நம்முடைய கர்மமலத்தை நீக்கிக் கொள்ளலாம். எம்பெருமானின் சக்தி ஒன்றே திரிமூர்த்திகள் அல்லாது மற்றைய எவரையும் அதிஷ்டித்து நின்று அந்தந்த தொழில்களை உண்மையில் நடாத்தும். அப்படி எம்பெருமானே இந்த மூன்று தொழில்களையும் செய்தாலும் அவர் விகாரியாக மாட்டார். ஒரே கடவுளே தோற்றுவித்தல், நிலை பெறுவித்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் இடையறாது மீண்டும் மீண்டும் செய்தால் பாரம் எய்தி விகாரியாவாரா என்றால், சிவபெருமான் தனக்குரிய முத்தொழிலை செய்தாலும் விகாரம் எய்த மாட்டார். எப்படி என்றால், சூரியனின் சந்நிதியில் சூரியகாந்த கல்லில் நெருப்பு தோற்றுவிக்கப்படும். சூரியனின் சந்நிதியில் தாமரை மலர்ந்து அலர்ந்து நிற்கும். சூரியனின் கதிர் பூமியில் இருக்கின்ற நீரை வற்றச் செய்து அழிக்கும். இவ்வாறு சூரியனானது சூரியகாந்த கல்லில் நெருப்பை தோற்றுவிப்பது அது சிருஷ்டி தொழிலுக்கு எடுத்துக்காட்டு. சூரியன் தன்னுடைய கதிர் மூலம் தாமரையை அலறச் செய்து மலரச் செய்து நிறுத்தி இருப்பது ஸ்திதி என்ற தொழிலுக்கு எடுத்துக்காட்டு. சூரியன் தன்னுடைய கதிர் மூலம் பூமியில் இருக்கின்ற நீரை வற்றச் செய்வது சம்ஹார தொழிலுக்கு எடுத்துக்காட்டு. அவ்வாறு சூரியனானது மூன்று தொழில்களை செய்தாலும் விகாரம் எய்துதல் இல்லை என்பது கண்கூடாக அறியப்படுகின்றது. அதுபோல இறைவனும் தன் சந்நிதி மாத்திரையால் திரிமூர்த்திகளை அதிஷ்டித்து நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழில்களையும் செய்வார். பிரம்மாவும் விஷ்ணுவும் ருத்ரர்களும் இன்னும் மற்றுள்ள தேவர்களும் அந்தந்த பதவிகளை தங்களது புண்ணிய விசேஷத்தினால் அடைகின்றார்கள். அவர்கள் செய்த புண்ணிய விசேஷத்தினால் அவர்களுக்கு அந்த பதங்களை முதல்வனார் கொடுத்து அருளுகின்றார். அந்த உயர்ந்த அதிகார சக்தியை சிவபெருமானின் ஏவலாலே அவர்கள் பெற்றுள்ளனர். எனவே அவர்கள் செய்கின்ற தொழிலுக்கு அவர்கள் சுதந்திரர்கள் அல்லர். முத்தொழிலும் செய்வதற்குரிய சுதந்திரம் இறைவனார் சிவபெருமான் ஒருவருக்கே உண்டு. உரைத்த இத்தொழில்கள் மூன்றும் மூவருக்கு உலகமோத வரைத்து ஒருவனுக்கே ஆக்கி வைத்திங்கு என்னை எண்ணின் விரை கமலத்தோன் மாலும் ஏவலான் மேவினோர்கள் புரைத்த அதிகார சக்தி புண்ணிய நண்ணலாலே என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. மும்மூர்த்திகள் என்று சொல்லப்படுகின்ற பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் இவர்களுக்கு அப்பாற்பட்ட துரியமூர்த்தியே சைவ சமய கடவுள். அம்முடிவே தேவார திருவாசகங்கள் சைவ புராணங்கள் முக்கிய உபனிஷத்துகளில் கூறப்பட்டிருக்கின்றன. அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றில்லை என்பது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திரம். விரை மலரோன் செங்கண் மால் ஈசன் என்னும் மூவராய முதல் ஒருவன் மேய முதுகுன்றே என்பது திரு ஞானசம்பந்த பெருமான் திருவாக்கு. மூவர் ஒரு தனதா மூல முதல் கருவை என்பது எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவார திருவாக்கு. வீரன் அயன் அரி யாரும் அறியாவகை எங்கள் ஈசர் பரிசுகளே என்பது பொன்வண்ணத்து அந்தாதி திருவாக்கு. தேவர்கோன் அறியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்து அழிக்கும் மற்றை மூவர்கோனாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாகத்து எந்தை என்பது ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் திருவாக்கு. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் என்பதும் திருவாசகத் திருவாக்கு. விதியார் படைப்பும் அரியார் அழிப்பும் வியன் கயிலை பதியார் துடைப்பும் நம்பால் அணுகாது என்பது திருவெண்காட்டு அடிகள் திருவாக்கு.
பிரம்ம விஷ்ணு ருத்ரன் இந்திரன் ஆகிய இவர்களெல்லாம் படைக்கப்படுகின்றனர். இந்திரியங்களெல்லாம் பூதங்களோடு பிறப்பிக்கப்படுகின்றன. ஆதலின் அவர்களும் அவைகளும் காரணங்கள் ஆகா. தியாதாக்களாகிய அவ் அவாந்தர காரணர்களாலே தியானிக்கப்படும் பொருளாகிய பரம காரணன் அவனே தியேயன். சர்வ ஐஸ்வர்யங்களையும் உடைய சம்பன்னன் சர்வேஸ்வரன் ஷம்பு பரமாகாச மத்தியில் இருப்பவன் என்று அதர்வண வேத அதர்வசிரோ உபனிஷத்து கூறுகின்றது. சர்வஜனும் பழையோனும் உத்தம புருஷர்களில் உத்தமனும் சர்வேஸ்வரனும் சர்வ தேவதைகளால் உபாசிக்கப்படுபவனும் ஆதி மத்திய அந்தம் இல்லாதவனும் எல்லையற்றவனும் நாசமற்றவனும் சிவன் விஷ்ணு பிரம்மர்களுக்கு காரணனும் என்று அதர்வண வேத நாரத பரிவ்ராஜகோபனிஷத் கூறுகின்றது. அந்த பரமாத்மாவாகிய பிரஜாபதி என்னும் பசுபதிக்கு பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் என்ற மூவர்களும் முதன்மையான சரீரங்கள் என்று சொல்லப்படும் என்று சாமவேத மைத்ராண்யோபனிஷத்து கூறுகின்றது. இவ்வாக்கியத்தில் பிரம்ம விஷ்ணு ருத்ரர்கள் பெருமானுக்கு தனுக்கள் என்று ஓதியபடியால் இவர்களுக்கு அந்தர்யாமியாகிய சைத்தன்யம் வேறு என்றும் அது நான்காவது தெய்வமாகிய சிவம் என்றும் திரிமூர்த்திகளும் தேகத்தைப் போல் சுதந்திரமற்ற ஜீவர்கள் என்றும் உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவாகின்றது. எனவே இவ்வாறான வேத உபனிஷத தேவார திருவாசக திருமுறை திருவாக்குகளினாலே படைத்தல் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற பிரம்மனும் காத்தல் கடவுள் என்று சொல்லப்படுகின்ற விஷ்ணுவும் சம்ஹார கடவுள் என்று சொல்லப்படுகின்ற ருத்ரரும் பரமகாரணர்கள் அல்லர் என்றும் அவர்களுக்கும் அதீதராய் உள்ள துரிய சிவமே பரமகாரணர் என்றும் ஸ்தாபிக்கப்படுகின்றது. இவ்வாறு பரசிவ வணக்கமாக அமைந்த முதல் பாடல் அமைகின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.